ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? முதல்ல துவரம் பருப்பை நல்லா ஒரு நாலு மணி நேரம் போல் ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஊற வச்சு அப்புறமா நல்லா கழுவிட்டு கொண்டு வந்துடலாம். இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன் நான் ஏற்கனவே. இதில் தண்ணியெல்லாம் இருக்கணும், துடைக்கணும் அந்த மாதிரி எதுவுமே இல்லைங்க. நம்ம நல்லா ஊற வச்சு அதை கழுவி கொண்டு வந்துட்டால் போதும். அடுப்பு மேலே கடாயில் நல்லா எண்ணெயை சூடு பண்ணி அதில் இந்த பருப்பை இப்படி கையில் எடுத்து அப்படி இப்படி போட்டுடலாம். எண்ணெய் வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மீடியமான ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் போட்டு நம்ம நல்லா பொரிச்சு எடுக்கணும். இதை வந்து காய வைக்கணும் அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே கிடையாது. தேவைப்பட்டால் உங்களுக்கு ஒரு வெள் துணி வந்து காட்டன் துணி இருக்கு இல்லைங்களா, அது மேலே கொட்டிட்டு அதுக்கப்புறம் உடனே எடுத்து கூட நம்ம வந்து செய்யலாம். நான் வந்து ஈரமாக இருக்கிறத அப்படியே தான் போடுறேன் பாருங்கள். அந்தளவுக்கு எந்த எண்ணெய் தெறிக்கிறது அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே இருக்காது. நீங்கள் அப்படியே பண்ணலாம். உங்களுக்கு வேணும்னா ஜஸ்ட்டு வந்து எண் இது போடும்போது மட்டும் லைட்டாக கையில் வந்து நம்ம பார்த்து போடணும். ஏன்னா ஈரமாக இருக்கு இல்லைங்களா, அது வந்து படபடன்னு சவுண்டு மட்டும்தான் வரும், மற்றபடி கையிலலாம் படாது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஜஸ்ட்டு வந்து துணியில் காட்டன் துணியில் வச்சு தொடச்சிட்டு கூட நம்ம யூஸ் பண்ணலாம். நான் வந்து ஊற வச்ச பருப்பை கழுவி அப்படியே வந்து கிணத்துல கொண்டு வந்து தான் நான் இப்படி சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டுட்டு நம்ம பொரிக்கும் போது பாருங்கள், ஒன்று ஒன்றா பொரிஞ்சு இந்த மாதிரி மேலே வரும். மேலே வந்த பயிரெலாம் நல்லா வந்து நமக்கு வறுபட்டுடுச்சுன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், இப்படி எல்லாமே மேலே வந்து அப்புறமா இப்போ இது எல்லாத்தையும் எடுத்து நம்ம ஒரு டிஷ்யூ பேப்பர்லேயோ இல்லை ஒரு நியூஸ் பேப்பர்லேயோ இல்லை ஏதாவது ஒரு பேப்பர் மேலேயோ வச்சோம்னா எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருக்குது இல்லைங்களா, இந்த எண்ணெயெல்லாம் வந்து தெளிஞ்சு வந்துடும். இது வந்து எண்ணெய் அதிகமாக இல்லாமல் செய்யணும், நமக்கு ரொம்ப கம்மியான எண்ணெயில் வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நம்ம அப்லோட் பண்ணலாம். இப்படி எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி மேலே பொரிஞ்சு வந்த அப்புறமா எடுத்து இந்த மாதிரி ஒரு பேப்பரில் வச்சுக்கலாம். எண்ணெயெல்லாம் கொஞ்சம் தெளியட்டும். நான் வந்து எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு வறுத்துடுறேன், அதுக்கப்புறமா காட்டலாம். வறுத்து இந்த மாதிரி கொண்டு வந்த அப்புறமா இதில் கொஞ்சம் மசாலா ஐட்டம்ஸ் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இதை வெளியே எடுத்த அப்புறமா அதே எண்ணெயில் மறுபடியும் நான் இப்போ எல்லாத்தையும் போடுறேன். ஒரு தடவை மட்டும் கொஞ்சமாக போட்டு பொரிச்சிட்டு அந்த கன்சிஸ்டன்சி பார்க்குறதுக்காக எண்ணெயோடது. இப்போ இந்த மாதிரி எண்ணெய் வந்து கரெக்டாக இருக்குன்னும் போது நம்ம எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வறுத்துக்கலாம். எல்லாத்தையும் வறுத்து எடுத்த அப்புறமா இந்த மாதிரி பேப்பர் மேலே வச்சு அதில் உப்பும் சாட் மசாலா இல்லை கரம் மசாலா இல்லை மிளகாத்தூள் உங்கள் விருப்பப்படி எந்த ஃப்ளேவர் உங்களுக்கு பிடிக்குமோ அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ண அப்புறமா இதை அப்படியே நல்லா சில்லுன்னு ஆன அப்புறமா ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் கூட சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து அப்படியே மொறு மொறுன்னு இருக்கும், எதுவுமே ஆகாது. ரொம்பவே டேஸ்டியான ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். துவரம் பருப்பில் இந்த மாதிரி செய்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதோடு வந்து நம்ம கடலைப்பருப்பு வந்து ஃபஸ்ட்டே அப்லோட் பண்ணியிருந்தோம், கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷமே ஆயிடுச்சு. கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் பச்சை பயிறு, இந்த மாதிரி நிறைய விதமான பொருட்கள்லாம் நான் வந்து ரொம்ப ஓல்டு வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் இருக்கும். ஏன்னா ரொம்பவே ஃபஸ்ட்டு நம்ம அப்லோட் பண்ண வீடியோஸ் அதெல்லாம். துவரம் பருப்பு வந்து இன்றைக்கி சரி ரொம்ப ஈஸியாக இருந்தது, அந்த டேஸ்ட்டும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, நல்லா அப்லோட் பண்ணியிருக்கோம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.